கண் இந்த நிகழ்வு நாங்கள் ஒரு 9:30 10 மணிக்கு ஆரம்பிக்க இருந்தாலும் கொஞ்சம் தாமதமாக ஆரம்பிக்கப்பட்டதை இட்டு இங்கே வந்திருக்கின்ற அனைத்து எனது உறவுகளுக்கும் மன்னிப்பு கூறியவனாக, இங்கே என்றும் எனக்கு ஆறுதலாக இருந்து கொண்டிருக்கும் முதல் கணம் எனது தாய்க்கு நன்றி கூறி வரவேற்று, பின்பு இங்கே வந்திருக்கின்ற என்றும் எங்களுக்கு உறுதுணையாக எங்களது இந்த பயணத்தில் ஒரு பங்காளியாக இருக்கின்ற YWMA-யின் தலைவி சகோதரி ஃபவாசா தாஹா அவர்களை வரவேற்றுக் கொண்டு, கனடாவில் வந்து இந்த நிகழ்வுக்கு வர வேண்டும் என்று அங்கே இருந்து வந்து இங்கேயும் கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர்கள் வந்து எங்களுடன் இங்கே சங்கமமாகிக் கொண்டிருக்கும் சகோதரி சீனியா தாசிம் அவர்களை வரவேற்றுக் கொண்டு, என்றும் எங்களது சகல முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருக்கின்ற எங்களது சோஷியல் சர்வீஸ் ஆஃபீஸர் அவர்களை வரவேற்றுக் கொண்டு, கண்ணியத்திற்குரிய உலமா எங்களது ரியாஸ் ஹசரத் அவர்களை வரவேற்றுக் கொண்டு, இங்கே பிரசன்னமாகி இருக்கும் எங்களது சத்தார் ஹாஜியார் அவர்களை வரவேற்றுக் கொண்டு, அதைத் தொடர்ந்து எங்களது இந்த சகல முயற்சிகளிலும், அதாவது நாங்கள் இங்கே ஒரு ஐ கேம்ப் கூட நடத்தினோம். அதற்கு எங்களுக்கு முற்று முழுதாக உதவியாக எங்களை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கும் வைத்தியர் சனா அவர்களை வரவேற்றுக் கொண்டு, எங்களுக்கு எப்பவும் பக்கபலமாக இருந்து கொண்டு எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கும் இளைஞர் லேடிஸ் விங் அந்த பக்கத்தில் எங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கும் ஜுல்ஃபிகா ஷரீஃப் அவர்களை வரவேற்றுக் கொண்டும், எங்களது அமைப்பின் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து செய்த அமைப்பின் செயலாளர் சகோதரர் சம்சுல் முனா, அதே போன்று இங்கே இருக்கின்றார் சாலிம் காக்கா, இந்த நெறிப்படுத்தலுக்கு எங்களது ஃபாயிஸ், அதே போன்று அன்வர், சல்ஜி, ரியாஸ், ஆசாத், ஊடகவியலாளர் நண்பர்கள் ஜபீர் அவர்கள் என்றால் அவர் நான் நினைக்கின்றேன் எங்களது அமைப்பு ஆரம்ப காலத்திலிருந்து எங்களுடன் பயணிக்கின்றவர். இங்கே எங்களது ரூபவாகினி நண்பர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். அவரையும் நான் வரவேற்றுக் கொண்டு, அதே போன்று எங்களது ஹிஷாம், யாரையெல்லாம் நான் விழிக்கவில்லையோ சகோதரர் சம்சதீன் இருக்கின்றார். அவரும் எங்களது இந்த பயணத்தில் தொடர்ந்து எங்களுடன் ஒருங்கிணைத்துக் கொண்டு எங்களது இந்த பயணத்தை வெற்றிகரமாக செய்வதற்கு என்றும் உறுதுணையாக இருக்கின்றவர்.
யாரையெல்லாம் நான் இங்கே விழிக்கவில்லையோ நான் விழித்ததாக நினைத்து உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் பணிவு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் சொன்னது போல் இப்பொழுது உச்சி வெயில் வார இந்த நேரத்தில் நம்ம இந்த ப்ரோக்ராமை கொஞ்சம் சுருக்கி கெதியாச்சுன்னா தாய்மார்களும் வீட்டுக்கு போகலாம். இந்த ப்ரோக்ராமை, அதாவது இந்த நிகழ்வை நாங்கள் நெறிப்படுத்துவதற்கு முன்னால் சகோதரி கவாசா அவர்களுடன் பேசிய பொழுது அவர்களூடாக எங்களது கனடியன் அந்த நிறுவனத்தின் CSWMA நிறுவனத்தின் தலைவி ஜூனியா தாசிம் அவர்கள் அவர்களது நிதியிலிருந்து இது வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் நேற்று கூட எங்களது ஒரு பாடசாலை, அல் அசர் பாடசாலைக்கு ஒரு ஸ்மார்ட் போர்டை வழங்கி அவர்களது அந்த இந்த பகுதிக்கு உள்ள அந்த ஈர்ப்பை எங்களுக்கு வெளிப்படுத்தினார். இன்ஷா அல்லாஹ் இன்னும் மேலும் மேலும் இது போன்ற அந்த தனிய விதவைகள் என்று கூற முடியாது, தனியாக இருக்கிற நீங்க உங்களுக்கான ஒரு ஊக்குவிப்பாக இதை நாங்கள் மேற்கொண்டு எடுத்துக்கொள்ள வேண்டும், மேற்செல்ல வேண்டும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இப்ப அரசாங்கத்தாலேயும் சமுர்த்தின்னு ஒரு திட்டம் வந்துச்சு, அதுக்கு பிறகு அஸ்வ சுமண்டு வந்துச்சு. அல்லாஹ் காலம் இப்ப என்ன பேர்ல இருக்குன்னு தெரியா. இப்ப எல்லாருக்கும் உங்களுக்கு என்னென்ன கிடைக்குமோ எங்களால இந்த அமைப்பின் மூலம் நிச்சயமாக இந்த பிரதேச நம்மட ஊருண்டு நான் செல்ற வந்து மாளிகைக்காடுல இருந்து அப்படியே நாங்கள் நீலாவணம் மட்டும். ஆனா எங்களது இந்த சேவைகள் இந்த ஊருக்கு மட்டும் வரையறுக்காமல் முழு மாவட்டம் பூராவும் எங்களது இந்த வேலை திட்டங்களை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்யணும் என்று கேட்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு எல்லோரும் மீண்டும் நான் மன்னிப்பு கோருகிறேன். அந்த நேர காலம், இந்த வெயில் காலத்துல கொஞ்சம் நேர காலம் சுணங்கினத்துக்கு மன்னிப்பு கூறி இந்த விழாவை செவ்வனே நெறிப்படுத்தி கொண்டிருக்கும் சகோதரர் ஆசாத் அவர்களிடம் நான் மைக்கை கையளிக்கிறேன். ஏனென்றால் நேரம் காணாது. ஆனா இதை மட்டும் சொல்கிறேன், இதில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மாத்திரத்துக்குத்தான் நாங்கள் இதை கொடுப்பதாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் எங்களது காரியாலயம் இங்கே இருக்கின்றது. அந்த காரியாலயத்துக்கு வந்து நீங்கள் பதிவு செய்வதன் மூலம் உங்களுக்கு தெரியும், இது மாத்திரமல்ல, பல எம்பசிகள் மூலம் கூட எங்களது நிறுவனம் இந்த தாய்மாருக்கு எங்களால் இயன்ற உதவிகளை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் செய்து வந்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் நான் செய்வோம் என்ற உறுதியை கூறி விடைபெறுகிறேன். வஸ்ஸலாம்.